நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன தலைப்பில் பேச போறோம்னா, இதுக்கு முன்னாடி பஞ்சாட்சரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு எடுத்து பேசியிருந்தோம் இல்லையா, அதோட கண்டினியூஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ போன தலைப்பு நான் எங்கே முடிச்சனோ அங்கேருந்து ஆரம்பிக்க போகிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தொழில்கள், அதாவது பஞ்சாட்சரத்தை வச்சு ஐந்தொழில்கள், அதுக்கப்புறமா இன்னும் நிறைய விஷயங்கள் பார்க்க போகிறோம். நம்முடைய இந்த பிரபஞ்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு சக்திகள் இருக்குது. அதாவது உடன்பாட்டு சக்தி, எதிர்மறை சக்தி. இதை நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அதாவது பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ஃபோர்ஸ். இதை அடிப்படையாக வச்சு இந்த பஞ்சபூதங்கள் அப்படிங்கிறது பல செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த பஞ்சபூதங்கள் அப்படிங்கிறத அடக்கி கட்டுப்படுத்தி, அது மட்டும் இல்லாமல் தீய வினைகள் எல்லாத்தையுமே நீக்கி நல்ல வினைகள் அப்படிங்கிறத செய்யறதுக்கு நமக்கு ஒரு கருவியாக, ஒரு வல்லமை உள்ளதாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா இந்த சிவய நம அப்படிங்கிற மூல மந்திரம் தான். ஸோ நமசிவய மந்திரம் அப்படின்னு சொன்னாலே இரண்டு இருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தூள பஞ்சாட்சரம், இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சூக்கும பஞ்சாட்சரம். அதாவது நமசிவய அப்படிங்கிறது தூள பஞ்சாட்சரம். இதை வந்து பார்த்தீங்கன்னா இகலோக காரிய சித்திகளுக்கும், சிவாய நம அப்படிங்கிறத பரலோக காரிய சித்திகளுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நமசிவய மந்திரத்தை பார்த்தீங்கன்னா எழுத்துக்களை மாற்றியும் சேர்த்தும் நான்கு விதமாக நமக்கு வழங்கியிருக்காங்க. என்னென்ன? நமசிவய, சிவய நம, சிவசிவய, சிவசிவ. நம்முடைய இந்த தமிழ் மறைகளில், அதாவது தமிழ் வேதங்களில் நமசிவய அப்படிங்கிறதுக்கு பல கருத்துக்கள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நமசிவய இருக்கு இல்லையா, அதுக்கான அர்த்தமா தம்பனம், மோகனம், மாரடம், உச்சாடனம், வசியம் அப்படிங்கிறது சொல்றாங்க. இந்த தம்பனம், மோகனம் இதெல்லாம் படிக்கும் பொழுது கந்த சஷ்டி கவசம் தாங்க ஞாபகத்துக்கு வருது. இந்த எழுத்துக்கள் எல்லாமே அங்கேயே வரும். அதாவது எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்பனம் மோகனம் தயவாம் வசீகரம் இம்பமா கருடனம் மேவு உச்சாடனம் வம்பதாம் பேதனம் வலிதரும் மாரணம் உம்பர்கள் ஏத்தும் உயிர்வித் வேடனம் தந்திரம் மந்திரம் தருமணி அச்சரம் உந்தரன் விபூதி உடனே ஜபித்து கந்தனின் தோத்திரம் கவசமாய் காக்க எந்தன் மனத்துள் எது வேண்டினும் தந்திரச்சித்தருள் தயாபரா சரணம் சந்தம் எனக்கருள் சண்முகா சரணம் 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 சட்கோண இறைவா சரணம் சரணம் சத்ரு சம்ஹாரா சரணம் சரணம் சரவண பவவோம் சரணம் சரணம் சண்முகா சரணம். இந்த வரிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பழனி கந்த சஷ்டி கவசத்தில் இருக்கு. நம்ம வந்து கந்த சஷ்டி கவசம் அப்படின்னு சொன்னாலே எப்பவுமே வந்து திருச்செந்தூர் பதிகத்துக்கு தான் போகிறோம். அதை தவிர்த்து மற்ற ஐந்து இருக்குது, அதை யாருமே படிக்கிறதே கிடையாது. பழனி, சுவாமிமலை இதை ரெண்டுமே எடுத்து படிச்சு பாருங்க. இது முழுக்கவே யோகம் சார்ந்தது தான் இருக்கும். சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமசிவயத்துக்கு என்ன அர்த்தம் சொல்றாங்க அப்படின்னா, மலம், மாயை, சிவன், அருள், ஆன்மா அப்படின்னும், அதுக்கப்புறமா நனவு, கனவு, உறக்கம், பேருறக்கம், உயிர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு பல கருத்துக்களை சொல்றாங்க. இந்த ஒரு பாடலை நல்லா கவனிங்க. நகார மகார சிகார நடுவாய் வகார இரண்டும் வலியுடன் கூடி உகார முதற்கொண்டு ஒரு கால் உரைக்க மகார முதல்வன் மனத்தகத்தானே. மகார முதல்வன் அப்படின்னா சிவனை தான் சொல்றாங்க. இந்த ஓம் நமசிவய அப்படிங்கிற பஞ்சாட்சர பிரணவத்தை எப்படி சொல்லணும்? உள்ளத்தில் அன்புடன், பக்தி உணர்ச்சியுடன், மன ஒருமையுடன். இந்த மாதிரி ஒரு முறை உச்சரித்தால் கூட மகார முதல்வனாக சொல்லக்கூடிய சிவன் அதை சொல்லக்கூடியவர்களின் நெஞ்சிலே குடியேறி அருள் புரிவார். பாருங்க, 1000 வாட்டி சொல்லுங்க, 2000 வாட்டி சொல்லுங்கன்னெலாம் சொல்லலை. உள்ளத்தில் அன்புடன், பக்தி உணர்ச்சியுடன், ஒருமை மனதுடன் ஒரு முறை சொன்னா கூட போதும். இந்த நமசிவய அப்படிங்கிற சிவசக்தி பிரபஞ்சம் முழுக்க நிறைந்திருந்து என்ன பண்ணுது? ஐந்தொழில் அப்படிங்கிறத செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் அப்படிங்கிற ஐந்தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த தொழிலுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கர்த்தாக்களை வழங்கினார்கள். பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன். இந்த ஒரு பாடலை நல்லா கவனிங்க. நவ்வெழுத்தே பிரம்மணராகும். அதாவது நா அப்படிங்கிறது பிரம்மனுக்கும், அதுக்கப்புறமா நாராயண மவ்வெழுத்தே தானானே. மவ்வெழுத்துனா என்ன? மா அப்படிங்கிறது நாராயணனுக்கும், சிவ்வெழுத்தே தெய்வ ருத்ரனும், சி அப்படிங்கிறது ருத்ரனுக்கும். அதுக்கப்புறம் அடுத்த பேராகிராஃப் பாருங்க. செப்பவே வவ்வு மகேஸ்வரனும். அப்போ வா அப்படிங்கிறது மகேஸ்வரனுக்கும், கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து உபச்சாரம் சதாசிவனும், தப்பிலா ஐந்தெழுத்தாலே சராசரம் தங்கி இருந்தது ஞானப்பெண்ணே. ஸோ நமசிவய மந்திரத்துல நா அப்படிங்கிறது படைத்தல் தொழிலை செய்யக்கூடிய பிரம்மனுக்கும், மா அப்படிங்கிறது காத்தல் தொழிலை செய்யக்கூடிய விஷ்ணுவுக்கும், சி அப்படிங்கிறது அழித்தல் தொழிலை செய்யக்கூடிய ருத்ரனுக்கும், வா அப்படிங்கிறது மறைத்தல் தொழிலை புரியக்கூடிய மகேஸ்வரன், யா அப்படிங்கிறது அருளல் தொழிலை புரியக்கூடிய சதாசிவன். ஸோ 5 எழுத்துக்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 5 மூர்த்திகளை ஆன்றோர்கள் வழங்கினார்கள். இதில் நம்ம முக்கியமாக இன்னொரு விஷயத்தை பார்க்கணுங்க. என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ஆதாரத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பஞ்சபூதங்கள்னு வழங்கப்பட்டிருக்கு இல்லையா? அதாவது பிருத்வி, அப்பு, தேயு, வாயு, ஆகாயம். கீழே இருந்து போனீங்கன்னா அந்த ஆர்டரில் போகும். ஆனால் மேலேருந்து பார்த்தீங்க வச்சுக்கோங்களேன், ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், மண். ஸோ நம்ம எதுக்காக இந்த ஆர்டரில் பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அதாவது அண்டத்தில் உள்ளது யாவும் பிண்டத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அண்டத்தில் முதல்ல பஞ்சபூதங்கள் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவான பூதம் என்ன அப்படின்னா ஆகாய பூதம் தான். ஸோ இந்த ஆகாய அணுக்கள் அப்படிங்கிறது இறைவன் எப்போதுலேருந்து இருக்காரோ அப்போதுலேருந்தே அதுவும் இருந்துகிட்டு இருக்கு. அப்போ அந்த ஆகாய பூதங்கள் அப்படின்னா அதில் என்ன இருக்குது? அணுக்கள் இருக்குது. இந்த அணுக்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது அது வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக சுழன்றுட்டே இருக்குது. ஒரு அணு ரெண்டு அணு கிடையாது, கோடான கோடி அணுக்கள் அப்படியே சுழன்றுட்டே இருக்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு சிறு அசைவு அப்படிங்கிறது ஏற்படுது. இந்த அசைவின் மூலமாக உருவாகக்கூடியதான் என்ன? காற்று. ஸோ இந்த காற்று அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த உராய்வு தன்மையால சூடு அப்படிங்கிறது உருவாகுது. ஸோ அப்போது நெருப்பு எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காற்றால் உருவானது தான் வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு. இந்த நெருப்பு அப்படிங்கிறது காற்றால் குளிர்விக்கப்பட்டு நீர் அப்படிங்கிறது உருவாகுது. கடைசியாக உருவானது தான் வந்து பார்த்தீங்கன்னா மண் அப்படிங்கிறது. அப்போ முதல் முதல்ல வந்து ஆகாயம், அதுக்கப்புறமா காற்று, அதுக்கப்புறம் நெருப்பு, நீர், கடைசியாக வந்து மண்.
இப்போ நம்ம இந்த ஆதாரங்களுக்கு வருவோம். மொத்தம் நமக்கு 6 ஆதாரங்கள் இருக்கா? இந்த 6 ஆதாரங்கள் முதல்ல எப்படி உருவாச்சு? இறைவன் அப்படின்னு சொன்னா ஒருவர் தான், ஒரே ஒரு சக்தி தான். அந்த ஒன்றாக இருக்கக்கூடிய சக்தி 6ஆக பிரிந்து 6 ஆதாரங்களாக இருக்கு. எதுக்கு? நமக்கு உயிர் அனுபவம் அப்படிங்கிறத கொடுக்கறதுக்காக. அதுல மேல புருவ மத்தியில இருக்கக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆகாயம். அதுக்கு அடுத்து இருக்கக்கூடியது என்னது? காற்று, இரண்டாவதாக உருவான பூதம். அதுக்கப்புறம் என்ன இருக்கு? நெருப்பு, இது மூன்றாவதாக உருவானது. அதுக்கப்புறம் என்ன இருக்கு? நீர் இருக்கு. கடைசியா இருக்கிறது தான் மண்ணு. அப்போ ஆர்டர் பாருங்க எப்படி கரெக்டா அரேஞ்ச் ஆயிருக்கு. இந்த பஞ்சபூதம் அப்படிங்கிறது எந்த ஒரு ஆர்டர்ல உருவாக்கப்பட்டதோ அதே ஆர்டர்ல தான் நம்முடைய சக்கரங்கள் அப்படிங்கிறது மேலிருந்து கீழே இருக்கு. ஸோ இந்த பஞ்சபூதங்கள் பத்தி பேசணும் இல்லையா? இந்த பஞ்சபூதங்கள் ஒவ்வொன்றுத்துக்குமே ஒவ்வொரு வண்ணம் அப்படிங்கிறது இருக்குங்க. அதாவது பிருத்திவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொன்மை நிறம், அதாவது மஞ்சள் நிறம். அதுக்கப்புறமா அப்பு தத்துவத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெண்மை நிறம், தேயுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம்மை, வாயுக்கு பசுமை, ஆகாயத்துக்கு கருமை நிறம். ஸோ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த யோக பயிற்சி செய்கிறவங்க, பிராணாயாமம், யோகம், தியானம், தவம், இவங்க எல்லாருக்குமே சுழுமுனையில் ஒரு ஜோதி தெரியும். அந்த ஜோதியை நல்லா உத்து பார்த்தா பலவித ரூபங்களில் பஞ்ச வர்ணங்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த பூமியை நம்ம ஆழமாக தோண்டிகிட்டே போனோம் வச்சுக்கோங்களேன், மண், கல், உலோகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்ச வர்ணங்களை பார்க்க முடியும். அதே மாதிரி மரம், செடி, கொடி, இதில் அந்த காய், இலை, பூ, பழம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பஞ்ச வண்ணங்களில் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஜீவராசிகள் இருக்கு இல்லையா, பாம்பு, பூரா, புழு, மீன், தவளை, நண்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோழி, கருடன், குருவி, வெட்டுக்கிளி, மானு, குதிரை, புலி, இது எல்லாத்துலேயுமே பஞ்ச வர்ணங்களை நம்மளால் பார்க்க முடியும். இப்போ ஒரு சில பறவைங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பஞ்ச வர்ணங்களும் சேர்ந்துருக்கும். ஒரு சில மிருகங்கிட்ட ஒரு சில கலரை மட்டும் நம்ம பார்க்க முடியும். இது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி பார்க்கக்கூடியது சூரிய உதயம், அஸ்தமனம், இங்கேயும் வந்து பஞ்ச வர்ணங்களை நம்மளால பார்க்க முடியும். இன்னும் பொதுவாக சொல்லணும் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்துல இந்த பஞ்சபூத தத்துவங்களுக்கு சம்பந்தப்படாத, அதாவது இந்த பஞ்ச வர்ணங்களுக்கு சம்பந்தப்படாத ஒரு அந்நிய வஸ்துவை நம்மளால பார்க்கவே முடியாதான். ஸோ இதை நல்லா தெரிஞ்சு வச்சுட்டு இருந்த ஒரு சமூகம் யார் அப்படின்னா நம்முடைய தமிழ் பழங்குடி மக்கள். அதனாலதான் இந்த பஞ்ச வர்ணத்துல என்ன பண்ணாங்கன்னா கயிறு அப்படிங்கிறத செஞ்சு அதில் வந்து பல ஆபரணங்கள் அப்படிங்கிறத அவங்க போட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பஞ்சவர்ணத்தில் ஆடைகளும் அவங்க அணிந்துட்டு வந்தாங்க. ஸோ இந்த மாதிரி பஞ்சவர்ண ஆடைகள் அணிவதால் என்ன பயன் அப்படின்னு கேட்டால், இந்த பஞ்சபூத சக்திகள் அப்படிங்கிறது நமக்கு வசப்படும். அப்படி வசப்பட்டு இந்த தீமைகளை நீக்கி நன்மைகளை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கிரகதோஷ பரிகாரம் சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு என்ன பண்ணுவாங்களாம், இந்த பஞ்ச வர்ணங்களை தனித்தனியாக என்ன பண்ணுவாங்க, சாதத்தோடு சேர்த்து பிசைஞ்சு அதை வந்து 5 விளக்கா வந்து பிடிச்சு தட்டில் வச்சிருவாங்களாம். அதில் விளக்கு அப்படிங்கிறத ஏற்றி அதுக்கப்புறமா திருஷ்டி சுற்றுவாங்க இல்லையா, அதாவது 3 முறை இடது பக்கமாகவும் அதுக்கப்புறமா 3 முறை வலது பக்கமாக சுற்றி அந்த பஞ்ச வர்ணங்களை கொண்டு போய் என்ன பண்ணுவாங்களாம், முச்சந்தில வச்சுட்டு வந்துருவாங்களாம். இது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நம்ம ஊரில் திருஷ்டி பரிகாரம் செஞ்சுட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ புதுசாக கல்யாணம் ஆகியோ இல்லை குழந்தை பிறந்தா வீட்டுக்கு வரும்போது என்ன பண்ணுவோம்? முதல்ல திருஷ்டி சுற்றுவோம். அதில் என்னென்ன போடுறோம்? மஞ்சள் அப்படிங்கிறத போடுறோம். மஞ்சள் அப்படிங்கிறது பிருத்திவி தத்துவத்துக்குரியது. அதுக்கப்புறமா சுண்ணாம்பு, அது அப்பு தத்துவத்துக்குரியது. அதுக்கப்புறமா மிளகா அப்படிங்கிறத போடுறோமா, சிவப்பு நிறம், அது தேயு தத்துவத்துக்குரியது. அதுக்கப்புறமா வாயு தத்துவத்துக்குரிய பசுமை, அது வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிலை. ஆகாய தத்துவத்துக்குரிய கருமை என்ன? அடுப்பு கறி. இது எல்லாத்தையும் கலக்கி கொண்டு போய் வலது பக்கம் 3 முறை, இடது பக்கம் 3 முறை சுற்றி ஆள் கட்டி விரலால் தொட்டு, ஸோ இந்த பஞ்சபூதங்களால் உருவான அந்த ஒரு நீர் என்ன பண்ணுறாங்க, நெற்றியில விட்டு அந்த தண்ணியை கொண்டு போய் வாசல்ல ஊற்றிட்டு வந்துடுறாங்க. இந்த வழக்கம் இன்னைக்கும் இருக்கா? ஸோ இந்த மஞ்சள் நிறம் அப்படின்னு சொல்லும்பொழுது இது வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நிறமாக சொல்லப்படுதுங்க. நம்ம கோயிலுக்கு போனாலும் சரி, மந்திர தந்திரங்கள் செய்தாலும் சரி, பெரியவர்களை பார்க்க போனாலும் சரி, இந்த எலுமிச்சை பழம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது இல்லையா? ஸோ இந்த மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மஞ்சள் கிழங்கு, இது வந்து மகத்துவம் வாய்ந்த ஒரு மூலிகையாக இன்னைக்கு நமக்கு பயன்படுது. இது இறைவனால் நமக்கு அருளப்பட்ட ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா பஞ்சபூதங்கள், பஞ்ச வடிவங்கள். இப்போ ஒவ்வொரு பஞ்சபூதத்துக்கும் ஒரு ஒரு வடிவம் அப்படிங்கிறது இருக்கு. இப்போ மண் தத்துவத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சதுர வடிவம், நீர் தத்துவத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிறை வடிவம், தேயு தத்துவத்துக்கு வந்து முக்கோண வடிவம், தேயுனா நெருப்பு. அதுக்கப்புறமா காற்று தத்துவத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 கோணங்கள், இந்த இது மாதிரி இருக்கும் இல்லையா, நம்ம ஸ்டார் மாதிரி. ஸோ 6 கோணம். அதுக்கப்புறமா ஆகாயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வட்ட வடிவம். அப்போ இந்த பிருத்வி அப்படிங்கிறது மண் தத்துவம். இதுக்கு எதுக்காக சதுரம் கொடுத்துருக்காங்க? ஏன்னா பூமி அப்படின்னு சொன்னா உருண்டையா இருக்கு, எதுக்காக சதுரமா கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிலப்பரப்பை நீங்க எப்படி இது பண்ணுவீங்க? கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு அப்படின்னு தானே போடுறீங்க. ஸோ 4 திசைகள். இந்த 4 திசைகளையும் நீங்க வந்து கனெக்ட் பண்ணி பாருங்க, ஒரு சதுரம் அப்படிங்கிறது தான் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த பிருத்வி தொழிலுக்குரிய படைத்தல் தொழில் யார் செய்கிறாங்க? பிரம்மா தானே செய்கிறாரு. அவருக்கு எத்தனை முகம் இருக்கு? 4 முகம் இருக்கு. கிழக்கு முகம், மேற்கு முகம், தெற்கு முகம், வடக்கு முகம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்பு தத்துவம். இதோடைய வடிவம் என்ன அப்படின்னா பிறை வடிவம். இப்போ பூமி இருக்கு, வட்டமா இருக்கு, அதுல இருக்கக்கூடிய நிலப்பரப்பை மட்டும் எடுத்துட்டீங்கன்னா அந்த நீர் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? ஒரு பிறை வடிவத்துல தானே இருக்கும். அதனால தான் அதுக்கு பிறை வடிவம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தேயு. தேயு அப்படிங்கிறது நெருப்பு. ஒரு நெருப்பு எப்படிங்க எரியும்? கீழே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடாக இருக்கும், மேலே வந்து பார்த்தீங்கன்னா மெல்லிசாக இருக்கும். ஸோ ஒரு முக்கோண வட்டம் வருதா, அதனால தான் முக்கோணத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாயு தத்துவம். இதில் 6 கோணம் சொன்னோம் இல்லையா? ஸோ மேலே பார்த்தா மாதிரி இருக்கக்கூடிய ஒரு முக்கோணம், கீழே பார்த்தா மாதிரி இருக்கக்கூடிய ஒரு முக்கோணம். ஸோ மேலே இருக்கக்கூடிய முக்கோணத்தை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சிவன் சொரூபம் அப்படின்னும், கீழே இருக்கக்கூடியதை வந்து பார்த்தீங்கன்னா சக்தி சுரூபம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ இந்த 2 வடிவங்கள், சிவசக்தி வடிவங்களை சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 கோணம் வரும். இந்த 6 கோணம் அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிர் காற்றாகிய இந்த பிராணவாயுவை கொல்லத்தக்கது அப்படின்னு சொல்லிட்டு வேதாந்தம் சொல்கின்றது. ஸோ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஆகாயம். இதுக்கு வட்ட வடிவம். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அணுக்கள்ல இருந்து அண்டங்கள் வரை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உருண்டை வடிவம் தான். அது தன்னைத்தானே சுற்றி கொண்டு ஒன்றை ஒன்று வட்டமாக சுற்றி கொண்டே இருக்கு. கரெக்டா? அது மட்டும் இல்லாமல் இந்த 5 ஷேப்ஸ் பார்த்தோம் இல்லையா, இது எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு அட்டையில் வரைஞ்சி அது ஒரு பம்பரம் மாதிரி செஞ்சு சுற்றி விட்டீங்கன்னா தனித்தனி ஷேப்ஸாக தெரியுமா? தெரியாது. எல்லாமே மொத்தமாக சேர்ந்து ஒரு வட்டமாக தானே தெரியும். ஸோ இது என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா சக்திகளுமே ஆகாயத்தில் அடங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் பரம ரகசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஏற்கனவே இதே வீடியோவில் தான் பார்த்தோம், இந்த பஞ்சபூதங்கள் அப்படிங்கிறது எங்கேருந்து உருவாச்சு? முதல் முதல்ல ஆகாயம் தான் இருந்துச்சு. அந்த ஆகாயத்தில் இருந்து தான் வந்து ஒவ்வொரு பூதங்களாக உருவாச்சு. அப்போ எல்லாமே எதில் அடங்கும்? கடைசியாக ஆகாயத்தில் தான் அடங்கும். இப்போ அணுக்கள் அப்படின்னு சொன்னாலே இந்த பரம அணு அப்படின்னு சொல்லுவாங்க. பரம அப்படின்ற வார்த்தை எங்கே வந்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா சிவ சம்பந்தம் உடையது, அதாவது தெய்வ சம்பந்தம் உடையது, மிகவும் உயர்ந்தது அப்படின்ற அர்த்தம். அப்போ பரம அணுக்கள், அந்த அணுக்கள்லேருந்து வரக்கூடிய சக்தி, இந்த சக்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தில் உண்டாகக்கூடிய அண்டப்பிண்ட சராசரங்கள் எல்லாத்துக்கும் காரணமாக இருக்குது. அது எல்லாமே எப்படி இருக்குது? வட்ட வடிவமாக இருக்குது. இந்த அணுக்களை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? பிரணவநாத ஜோதி அணு அப்படின்னு சொல்லுவோம். இந்த பஞ்சபூத வடிவங்களை ஆபரணங்களை தமிழர்கள் அணிஞ்சாங்க. எப்படி செஞ்சாங்க? வெள்ளிலேயோ இல்லை தங்கத்திலையோ இந்த ஒரு ஷேப்ஸை செஞ்சு பஞ்சவண்ண கைத்துல கட்டி அதை வந்து கழுத்துல அணியக்கூடிய ஒரு வழக்கம் தமிழ்நாட்டில் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த மோடி மஸ்தான் வித்தெல்லாம் செய்கிறாங்க பாருங்க, அவங்கள நல்லா நோட் பண்ணி பாருங்க, கழுத்துல என்ன கட்டியிருப்பாங்கன்னு. பஞ்ச வடிவங்களை உலோகத்துல செஞ்சு கழுத்துல கட்டியிருப்பாங்க. இந்த நமசிவய அப்படிங்கிற திரு ஐந்தெழுத்து மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா வேதாந்தம், சித்தாந்தம், தத்துவ ஞானம், மெய்ஞானம் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாத்துக்குமே பொதுவான அடிப்படை மந்திரம். இந்த பஞ்சாட்சர சக்தி இருக்கு பார்த்தீங்களா, அந்த சக்தியின் மகத்துவத்தை உள்ளடக்கியது தான் வந்து இதிகாசங்கள், புராணங்கள், காவியங்கள், சிற்பங்கள், இது எல்லாமே. ஸோ எல்லாமே வந்து கற்பனை செய்யப்பட்டது தான். இதை ராமலிங்க பெருமான் என்ன சொல்லுவாரு? கலை உரைத்த கற்பனையே நிலையென கொண்டாடும் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக. அதாவது அவரு இதெல்லாம் தப்பு, கற்பனை செய்தது தப்புன்னு சொல்லல, அந்த கற்பனையை தான் நிலைன்னு நினைச்சு கொண்டாடிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக அப்படின்னு சொல்றாரு. ஆன்றோர்கள் அதை எதுக்காக உருவாக்குனாங்க? இது எல்லாத்தையும் வந்து ப்ரிசர்வ் பண்ணி வைக்கணும், அடுத்த தலைமுறைக்கு இதை கடத்தி கொண்டு போகணும், இன்னும் பலாயிரம் வருஷங்களுக்கு அதை உயிரோட வச்சுக்கணும், இந்த இன்டென்ஷனில் தான் அவங்க கிரியேட் பண்ணாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? அந்த கற்பனை காட்சிகள் தான் உண்மை அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்டு இருக்கோம். நம்ம ஊரில் சரியை, கிரியை, யோகம், ஞானம் அப்படின்னு சொல்லிட்டு 4 படிநிலைகள் இருக்கு. ஆனால் இந்த சரியை கிரியையை யாருமே தாண்டதே கிடையாது. அதனால தான் புதுசாக எந்த ஒரு யோகியும் ஞானியும் இன்னும் உருவாகலை. அதுக்கு காரணம் நம்ம கிரியையை தாண்டதே கிடையாது. கிரியை, சரியை கிரியைன்னா என்னங்க? கோயிலுக்கு போகிறது, பக்தி அப்படிங்கிறத ஏற்படுத்துறது. நம்ம என்ன பண்ணுறோன்னா அங்கே போயிட்டு பக்தி அப்படிங்கிறத ஏற்படுத்துறதுக்கு பதிலாக அங்கே இருக்கக்கூடிய அந்த கற்பனை எல்லாத்தையுமே உண்மைன்னு நம்பி அங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் ராமலிங்க பெருமான் சொன்னாரு, கலை உரைத்த கற்பனையே நிலையென கொண்டாடும் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக. ஏன்னா இதெல்லாம் தத்துவங்கள் அப்படிங்கிறத நீ உணர்ந்து அடுத்த நிலையான யோகத்துக்கு போனாதானே நீ ஒரு ஞானியா மாற முடியும். இங்கேயே உட்காந்துட்டு சண்டை போட்டுட்டு இருக்கோம் இல்லையா?
இந்த புராணங்கள், இதிகாசங்கள் இது எல்லாத்துலேயுமே சொல்லியிருக்கக்கூடிய அந்த சித்தரிக்கப்பட்ட கதாபாத்திரங்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து உண்மை நினச்சிக்கிட்டு இதை தான் வந்து தெய்வ நிலை நினச்சிக்கிட்டு அங்கேயே தரிசித்து உட்காந்துடக்கூடாது. அதில் சொல்லியிருக்கக்கூடிய ரகசிய தத்துவங்கள் என்ன, அதெல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும், ஆராய்ந்து தெரிஞ்சுக்கொள்ளணும். அதுக்கப்புறம் தான் ஞான யோகத்துக்கே நம்ம போக முடியும். இந்த ஞான கண் அப்படிங்கிறத நம்ம திறந்துக்க முடியும். முதல்ல நம்ம யோகம் அப்படிங்கிறத செய்ய ஆரம்பித்தாலே உங்களுக்கு பேதம் அப்படிங்கிறதே இருக்கக்கூடாது. ஜாதி, மதம், சமயம், இனம், மொழி இந்த பேதமே இருக்கக்கூடாது. கடைசியா நம்ம ஒரே ஒரு விஷயம் மட்டும் பார்த்துட்டு இன்னைக்கு பதிவை முடிச்சிடலாம். ஒரு சப்ஸ்கிரைபர் என்கிட்ட கேட்டிருந்தார். என்ன சொல்றாருன்னா, சிவாய நமன்னு சொல்லணுமா சிவய நமன்னு சொல்லணுமா? இது அவர் கேட்ட கேள்வி, ரொம்ப நியாயமான ஒரு கேள்வி. இதுக்கு கண்டிப்பா நம்ம பதில் சொல்லியே ஆகணும் இல்லையா? நம்முடைய தமிழ் சித்தர்கள் இந்த மந்திரத்தை என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த மாத்திரை அளவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாத்திரை அளவை கூட்டி குறைச்சி, அது மட்டும் இல்லாமல் எழுத்துக்களை முன்னும் பின்னுமா மாற்றி போட்டு எழுத்துக்களை நீக்கியும் சேர்த்தும் பல முறையில் கையாண்டு கொண்டு வருகின்றார்கள். உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, நமசிவய அப்படிங்கிறத நமசிவாய அப்படின்னும், சிவய நம அப்படிங்கிறத சிவாய நம அப்படின்னும் சொல்றது ஒரு வழக்கம். இந்த ஒரு வழக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் வருடங்களா இருக்குங்க. இது வந்து புதுசா ஏற்பட்ட ஒன்று கிடையாது. ஔவையாரோட பாடல் எடுத்து பார்த்தீங்கன்னா, சிவாய நம என சிந்தித்திருப்பாருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. அந்த இடத்துல அவங்க சிவாய நம அப்படின்னு தான் எழுதியிருக்காங்க. வேறொரு சித்தருடைய பாடல் எடுத்து பார்த்தீங்கன்னா சிவய நம அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ இரண்டுடைய கருத்தும் பொருளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தான். அதனால நீங்கள் சிவாய நமன்னு சொன்னாலும் சரி, சிவய நம அப்படின்னு சொன்னாலும் சரி, இரண்டுமே ஒரே பொருளை தான் கொடுக்கும், இரண்டுமே ஒரே பலனை தான் கொடுக்கும். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் எப்படி சொல்றீங்க. ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம், உள்ளன்புடன் ஒருமை மனதுடன் இதை சொல்லணும், உங்களுடைய புருவ மத்தியில் கவனத்தை வச்சு சொல்லணும். அப்படி சொல்லும் பொழுது இந்த மந்திரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல பலன்களை கொடுக்கக்கூடியது. சிவய நம மந்திரம் அப்படிங்கிறது நம்முடைய ஸ்தூல உடம்புல இருக்கக்கூடிய ஆபாசங்களை நீக்கி இந்த உடம்பை பொன்னிற ஜோதியாக்கி தன்னை சிவமாக மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த மூல மந்திரம். ஸோ இதோட இந்த ஒரு பதிவை நான் முடிச்சுக்கிறேங்க. கண்டிப்பாக இது ஒரு பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும்னு நம்புறேன். நான் வந்து உங்களை வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.